திருப்பாவையாகிய திவ்ய பிரபந்தத்தில் கண்ணனை கூடியிருந்து குளிர வேண்டும் என்று தங்களுடைய கோஷ்டிக்கு நேற்றைய தின பாசுரத்தில் ஆண்டாள் பிரார்த்தித்ததாக அனுபவித்தோம். இதை பிரார்த்தித்தவுடன் krishnan கேட்கின்றார், நீங்களெல்லாம் கர்மயோகத்தை அனுசந்தானம் செய்திருக்கிறீர்களா? ஞான யோகமா, பக்தி யோகமா? என்ன காரியத்தை என்னிடத்திலே வந்து சரணாகதி செய்து உங்களோடு என்னை அழைக்கின்றீர்கள்? இதில் ஏதாவது ஒரு புண்ணிய காரியங்களை செய்ததுண்டா என்று கேட்க, அதற்கு கண்ணனுக்கு பதில் சொல்வதாக அமையக்கூடிய அழகான பாசுரம். கிருஷ்ணா, நாங்கள் எந்த விதமான யோகங்களையும் அனுசந்திக்கவில்லை. நாங்கள் செய்யக்கூடிய காரியம் கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்து உண்போம், கறவைகள் பின்னால் செல்லுவோம். ஏனென்றால் எங்களுடைய குலத்தொழில் காலையில் எழுந்தவுடன் என்னுடைய பெற்றோர்கள் பசுமாடுகளையும் கன்றுக்குட்டிகளையும் ஓட்டச் சொல்ல கோதூலி கோசரித்த கோமள கோபவேஷம் என்று நாங்கள் மாடுகளை ஓட்டிக்கொண்டு செல்லுவோம். அவ்வாறு செல்வது நீங்கள் தண்டகாரண்யத்திற்கோ நைமிசாரண்யத்திற்கோ எம்பெருமான் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வனத்திற்கோ நீங்கள் செல்வீர்களா என்று கேட்க வேண்டாம். நாங்கள் செல்வது எல்லாம் காணம் சேருவோம். பசுமாடுகளை ஓட்டுவதற்காக இருக்கக்கூடிய காட்டிற்கு செல்வோமே தவிர தெய்வீகமான காட்டிற்கு நாங்கள் செல்ல மாட்டோம். கறவைகள் பின்னால் செல்லுவோம், காணம் சேருவோம். kannan கேட்கின்றான், சரி, கானகத்தில் கறவைகளை மேற்க விட்டு அவர்கள் மேயும் போது தாங்கள் ஏதாவது ஒரு இடத்திலே அமர்ந்து கண்ணை மூடிக்கொண்டு என்னுடைய திவ்ய நாமத்தை தியானிப்பது உண்டா? தியான யோகத்தை அனுஷ்டிப்பது உண்டா? அப்படி ஏதாவது ஒரு பக்தி பயமான காரியங்களை செய்திருக்கிறீர்களா என்று கேட்க ஆண்டாள் சொல்லுகின்றாள், அதையும் செய்ய மாட்டோம். காட்டிலே நாங்கள் உட்கார்ந்து செய்யக்கூடிய காரியம் காணம் சேர்ந்து உண்போம். நாங்கள் உண்ணக்கூடிய காரியத்தை, நாங்கள் எடுத்துக்கொண்டு வந்திருக்கக்கூடிய பிரசாதத்தை நாங்கள் உண்போம். அதுவும் நாங்கள் குளித்து விட்டு உண்ணமாட்டோம். காலையிலே கிளம்பி வந்து விட்டோம், ஸ்நானம் செய்யாமல் முதல் நாள் இரவு ஊற வைத்து ஜலத்தை சேர்த்த பிரசாதங்களை கையிலே எடுத்து கொண்டு வந்து ஒரு மரத்தடியிலே அமர்ந்து கொண்டு எந்தவித சிந்தனையும் இல்லாமல் உண்போம். மாலையிலே நாங்கள் வீடு திரும்புவோம். தர்ம காரியங்களோ பக்தி காரியங்களோ நாங்கள் ஈடுபட்டதில்லை. கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம். அப்போது நீங்கள் எந்த விதமான புண்ணியத்தையும் செய்யவில்லை, உங்களை எவ்வாறு நான் ஏற்றுக்கொள்வது Kannan கேட்கின்றான், ஒரு திருநாம சங்கீர்த்தனமாவது செய்திருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம். காட்டிலே மாடுகளை ஓட்டி சாப்பிடுபவர்களை, ஸ்நானம் கூட செய்யாமல் சாப்பிடுபவர்களை நான் எவ்வாறு ஏற்றுக்கொள்வது? ஆண்டாள் நாச்சியார் சொல்கின்றாள், கண்ணா அவசரப்படாதே, நாங்கள் ஒரு புண்ணியத்தை செய்திருக்கின்றோம். அது என்ன புண்ணியம் தெரியுமா? அறிவொன்னும் இல்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் ஐயா. எங்களுடைய குலத்திலே பரமாத்மஸ்வரூபமான பகவான் ஸ்ரீகிருஷ்ணனாக வந்து அவதரிக்க ஜானே தீனதசாமகம் திவிஷதாம் பூமேஸ்ய பீமை நிருபைகி தக்ஷேபாய பவாமி யாதவ குலே சோகம் சமக்ராத்மனாக. மதுராபுரியிலே அவதரித்த kannan ஒரு மணி நேரத்தில் எங்களுடைய யாதவ குலத்திலே புகக்கூடிய பரமபாக்கியத்தை நாங்கள் அடைந்தோம். ஆனால் எங்களுடைய குலம் ஒத்துக்கொள்ளுகின்றோம், அறிவொன்னும் இல்லாத ஆய்க்குலம். அவ்வாறு அறிவொன்னுமில்லாத ஆய்க்குலமாக இருந்தாலும் நாங்கள் செய்த புண்ணியம் உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். நீ எங்களுக்காக வந்து இங்கு அவதரித்திருப்பாயா? ராமனாக அவதரித்த போது அயோத்தி புண்ணியர்கள் நிறைந்த தேசம், பக்திமான்கள் நிறைந்த தேசம். அங்கு நீ யோஜனை செய்து அவதரித்ததோ வளர்ந்ததோ எங்களுக்கு ஆச்சரியமில்லை. ஆனால் எங்கள் குலம் எப்படிப்பட்டது தெரியுமா? இடக்கை வலக்கை தெரியாத ஆட்சியர் குலம், அறிவொன்னும் இல்லாத குலம். சில வேளைகளிலே எங்களுக்கு கன்றுகளை மேய்த்து கொண்டு திரும்பும் போது எங்களுக்கு ஊருக்கு திரும்பி செல்வதற்கு கூட வழி தெரியாது. அந்த மாடுகள் செல்லக்கூடிய பாதையிலேயே சென்று அவைகள் காட்டக்கூடிய வழியிலே ஊருக்கு திரும்புவோம். அவ்வாறு அறிவொன்றுமில்லாத ஆய்க்குலம். உடம்பு காட்டி தலை குளிப்பர், தலை காட்டி உடம்பு குளிப்பர் என்று வியாக்கியானத்திலே எங்களை வர்ணித்திருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நாள் ஸ்நானம் செய்யக்கூடிய குலம். அப்படிப்பட்ட குலமாக இருந்தாலும் சுவாமி தேசிகன் யாதவாபுதயத்திலே கூறியபடி வேதபூஷணமான எம்பெருமான் விரஜபூஷணமாக ஆயர்பூஷணமாக ஆயர்பாடியிலே நுழைந்தானாம். அதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் நினைவுபடுத்துகின்றாள். உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்னும் இல்லாத கோவிந்தா. திருப்பாவையின் அற்புதமான பதம். நாம் கோவிந்தன் என்று ஆரம்பிக்கும் போது எந்த சங்கீர்த்தனத்தினுடைய முதல் வரிகளை கேட்டால் ஆனந்தத்தை அடைகிறோமோ அது ஆண்டாள் நாச்சியார் விண்ணப்பித்த வரிகள். குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா. கிருஷ்ணா, உனக்கு குறை என்பதே கிடையாது. நீ ஞான பல ஆஷ் ஐஸ்வர்ய வீர்ய சக்தி தேஜஸ் சௌசீல்ய வாத்சல்ய மார்தவ ஆர்ஜவ சௌகார்த்த சாமிய காருண்ய மாதுர்ய சாதுர்ய ஸ்தைர்ய தைரிய சௌரிய பராக்கிரம சத்தியகாம சத்தியசங்கல்ப கிதித்வ கிருதஜதாதி 16 குணங்களும் நிரம்ப பெற்ற குறைவொன்றுமில்லாத கோவிந்தன். கிரீட மகுட சூட்டாவதம் சமகர குண்டல கிரைவேயக ஹார கேயூர கடக ஸ்ரீவத்ச கௌஸ்துப முக்தா தாமோதர பந்தன பீதாம்பர காஞ்சி குண நூபுராத்து அபரிமித திவ்ய பூஷணதாரியான சாட்சாத் கோவிந்தனான உனக்கு குறையுண்டா? உனக்கும் குறையில்லை. எங்களுடைய குலத்திலே நீ வந்து பிறந்ததினால் கண்ணா எங்களுக்கும் குறையில்லை. ஆனால் உனக்கு ஒரு குறை ஏற்பட்டு விடுமோ என்று எங்களுக்கு பயமாக இருக்கின்றது. பாவை நோன்பு நோற்று 27 நாட்களாக அவதிப்பட்டு கொண்டிருக்கும் அபலை பெண்களான எங்களை மேலும் நீ கேள்வி கேட்டுக்கொண்டு எங்களுடைய சரணாகதியை ஏற்றுக்கொள்ளவில்லையானால், ஆண்டாள் கோஷ்டியையே பகவான் ஏற்றுக்கொள்ளவில்லையே, கண்ணனிடத்திலே நாம் சென்றால் நம்மை ஏற்றுக்கொள்வானோ என்று பின்னால் உலகத்திற்கு உன் பேரிலே சந்தேகம் வந்துவிடும். அதனால் நீ எங்களை ஏற்றுக்கொண்டால் எப்போதும் குறை ஒன்றுமில்லாத கோவிந்தனாக இருப்பாய். உங்களுக்கும் குறை வேண்டாம், எங்களுக்கும் குறை வேண்டாம். அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு குறைவொன்னுமில்லாத கோவிந்தா, உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கொழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. கிருஷ்ணா, இப்போதுதான் எங்களுக்கு புரிகின்றது, நீ எங்களுக்கு அருள்பாலிக்காமல் அனுகிரகம் செய்யாமல் இருக்கக்கூடிய காரணம் என்ன தெரியுமா? இது நாள் வரை உனக்கு பிடித்த கோவிந்தா என்ற திருநாமத்தை நாங்கள் அழைக்கவில்லை, சிறுபேர் சொல்லி அழைத்தோம். வியாக்கியான கர்த்தாக்கள் எழுதுகின்றார்கள், முன்னால் இவர்கள் அழைத்த மாதவா, மதுசூதனா, வைகுந்தா, நாராயணா என்பதெல்லாம் சிறு பேராம். பகவான் உகந்த பெரிய பெயர் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் என்று சொல்லக்கூடிய பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே என்ற கோவிந்தனுடைய நாம சங்கீர்த்தனம் பகவான் உகந்த திருநாமம். அதை இன்றுதான் நாங்கள் புரிந்து கொண்டோம். நேற்றைய பாசுரத்திலேயே உனக்கு ஒரு கோவிந்த சமர்ப்பணம் செய்தோம், இன்றைய பாசுரத்திலேயும் சொல்லுகின்றோம், குறைவொன்னுமில்லாத கோவிந்தா சிறுபேர் அழைத்தனவும் சீறி அருளாதே. இறைவா நீ தாராய் பறை, எங்களுக்கு பறைவாத்தியத்தை நீ அருள வேண்டும். எங்களிடத்திலே கோபித்துக் கொள்ளக்கூடாது, எங்களுடைய சரணாகதியை ஏற்றுக்கொண்டு உன்னுடைய குறையை நீக்கிக் கொள்ள வேண்டும் என்று ஆண்டாள் பறைவாத்தியத்திற்காக ஆரம்பித்த திருப்பாவையிலே இன்றைய தினம் கடைசியாக எனக்கு பறை தருவாய் என்று ஆண்டாள் பிரார்த்திக்கக்கூடிய கறவைகள் பின் சென்று என்ற அழகான பாசுரம்.